நாடுடைய சிவனே போற்றேன்.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றேன்.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றேன்.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றேன்.
பொரும்பவர் பூவனத்து அரணே போற்றி.
மற்றோர் பற்றிங்கரியேன் போற்றேன்.
குற்றாலத்தியம் கூத்தா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றேன்.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றேன்.
கூடலிழந்து குருமணியே போற்றி.
தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றேன்.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
காவாய் கனக திரளே போற்றேன்.
கைலை மலையானே போற்றி போற்றி.
முக்தீஸ்வர திருப்பாதங்களே போற்றி போற்றி. தர்ம சம்வர்த்தினி திருப்பாதங்களே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
இருபத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, புரட்டாசி பதிமூன்று, ஸ்ரீ கம்பா நதி மாவடி. இன்றைய தினம் ஸ்ரீ கமலாம்பிகை உடனுறை கைலாசநாதர் கோயில் சிவனடியார் குழுக்களால் தேவாரம், திருவாசகம் மற்றும் திருப்புகழ் அம்பாள் பாடல்கள் பாடப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். விநாயகர் துதி. கைத்தல நிறைகனில் அப்பமுடவல் பொறி கபிய கரிமுக நடிபேலில் கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கபடமென வினை கடித்தேதும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்றொரு விரல் புய மதையானை மத்தள வயரனை யுத்தமி புதல்வனை மட்டவி மலர் கொடு பணிவேனே முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனில் முப்புறம் எரி செய்த புறம் செய்த அஜீவன் உரை ரதம் அச்சதி பொடி செய்த அதிதீரம் அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புட மதனிடை இபமாகி அசுர மகனுடன் நச்சிரு முருகனை அகன மனமருள் பெருமாளே அகன மனமருள் பெருமாளே. விநாயகர் சுவாமி திருப்பரங்களே போற்றி போற்றி. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்டனடை பக்கியனும் ஒன்றதுர கபுனீபம் பக்குவம் மலத்தோடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவம் விட்டருள்கை படிமேலும் திக்கதும் அதிக்க வரும் குக்குடமும் தரும் சித்தியும் முற்றைய பன்னிரு தோளும் செப்பதி வைத்திய திருப்புகழ் விரும்பமோடு தப்பனையன கருத்தை மறவேனே. இக்கவரை நட்ட நீங்கள் சர்க்கரை பருப்புண்டனை எப்படிய ஒன்றுவரை இளநீர்மண் நெச்சல் பயரும் பூவகை பச்சரி தீபித்து வல்லரை பழம் மிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி கடலை பச்சனமன கோளறு விகன சமுத்தனோ அருளாடி வெப்பக்குடி நட்டடில விப்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே.
தெளிவு குருவில் திருமேனி காட்டல், தெளிவு குருவில் திருநாமம் செப்பல், தெளிவு குருவில் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
சிற்றம்பலம் தில்லையம்பலம் தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீங்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம், ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடு முருகனுக்கு அரோகரா. திருநகை அத்தி பிரஜதி சரவணமூர்த்தி குருவுக்கு குருபர எனவோசும் முக்கட்பரமத்து திருதியும் முற்பட்டது விற்கு கத்தி திருவரு முப்பத்து முவக்க தமரரும் அடிபேனன் பத்து தலை தத்த கணைதொடு மொட்டை கிரிமட்டை பொழுதுரு பட்ட பகர் வட்ட திகிரியில் இரவாக பத்த கிரகத்தை கடவிய வச்சை புயமெச்சி தருபொருள் பட்சத்துடன் அட்டி தருளுவதொரு நானே. தித்தித்தகை ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவிடி கொக்கரடிக்க கழுகொடு கழுகாத திக்கு பரியாட்டம் பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்ற பௌரிக்கு திரிகடக எனவோதும் கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புரை குக்கு பிடியன முதுகூதை ஒற்றுற்றையு நட்புன்றன உரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து புறமொத்து புறவல பெருமாளே. ஒற்றுற்றையு நட்புற்றன உரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து புறமொத்து புறவல பெருமாளே. பச்சத்துடன் தட்டி தருளுவதொரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அகல வேட நாராட பகில மீறும் மீதாட கபின காளி தானாட அவளோடன் கதறி வீசி வாதாடும் இடகிலேறு வாராட வரது பூத வேதாள விவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மறுபுள்ளானி ஓடாட மதியாட வனசாமி யாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். தடைவிடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் மீது கருதலாகள் மாசேனை கொடியாக. கதறு தாவி போய் மீள விசைய நேரு தேர் மீது கனக வேத கொடுகிரி அலை மோது முமதி மீதிலே சாயும் உலக மூடு சீபாத பகுடமூர்த்தி மாமாயன் அருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவாவினன்குடி முருகனுக்கு அரோகரா. தண்டையணி வெண்டையும் கிஞ்சினி சதங்கையும் தங்கழல் சிலம்புடன் கொஞ்ச வேலின் தந்தையினி உன் பரிந்தின் பவரை கொண்டு நின் தந்தொட மனைந்து நின்றன்பு போல கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமர செங்கையும் சிந்து வேலும் கண்கள் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் தந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கிய வெண்கலம் கொண்ட போது பொங்கிரிய நந்திரந்தெங்கினும் வளர்ந்துமும் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் குலுங்கி நிறுவென்ற முன் கொஞ்சி நடனம் கொடும் கந்தவே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
கும்பிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரான்.
திருவாவினன்குடி முருகனுக்கு அரோகரா.
சிதம்பரம் முருகனுக்கு அரோகரம். தனநன் தனந்ததத்தன் தனநந்தன் தனதத்தன் தனநந்தனந்ததந்தம் தனதானம். மதவங்கரிக்கு இரண்டு வலு கொம்பனது இரண்டு வளரும் தனந்தணிந்த மணியாரம். படைத்தங்கையில் திரண்டு ஒளி கண்டு நின்றிழந்து வளரும் திகை திறங்க வருமானே.
விதவிங்கித பிரியங்கள் நகை கொஞ்சித குணங்கள் மிக கண்டுற கலங்கி மருளாகே விடு தங்கையற்றுணர்ந்து வளம் துணை புகழ்ந்து மிக உஞ்சி பொற்பதங்கள் தருவாயே. நதியும் திருக்கரந்தை நதியும் தடை கணிந்த நடனம் பறிந்திருந்த கையிலாயம் நடமங்கி இப்பிடுங்கு மதுரந்திர தொடங்கம் நவசுந்தரத்ன முன்று திரடோனாம். சிதையும் படி கொரம்பு தடைமுன் தொடுத்த கொண்டல் திரைக்கங்கணக்கு தன்றன் மறுபோனே. தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துர பணிந்த திருவம்பலத்த மந்த பெருமாளே. தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துர பணிந்த திருவம்பலத்த மந்த பெருமாளே. சிதம்பரம் முருகனுக்கு அரோகரம்.
வள்ளிமலை முருகனுக்கு அரோகரா. அள்ளி விளையாடு முல்லை நகையாடு மலர் பட ஆசை கடலியோ அல்லவினி தாகி நள்ளிரவு போலே முல்லை வினையார சனமாறும் எல்லை நிலையோரு மெல்ல அயலாக வல்வெருமை மாய சமனாரும் எல்லி என தாவி கொள்ளை கொழு நாளில் உய்ய வெறு நீ போல் கலந்தாராய் கொள்ளை மறை தேடி மில்லை எனும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடி புள்ளி உரை நாண வெள்ளி வனமேது உறைவோனே. வல்ல சுரமான நல்ல சுரபால வல்லை வடிவேல தொடுவோனே. வள்ளி படசாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. வல்ல படசாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளிமலை முருகனுக்கு அரோகரா.
திருவாவினன் குடிமுருகனுக்கு அரோகரம். தன தன தானா தன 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 தான தன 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 தான தன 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 தான தன தன தான.
நாளை
இந்த விந்து கலாதி நமோ நம வேத மந்திர ரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம வெகுகோடி.
நாம சம்ப குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாக பந்த மயூரா நமோ நம பரதூர தேததந்த வினோதா நமோ நம கீத கிங்கினி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ
நம கிரிராஜ
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி காகா நமோ நம அருள்தாராய். ஈடலோ பல கோலால பூஜையும் கோதலோ குண ஆசார நீதியும் ஈழமுங்குரு ஸ்ரீபாத சேவையும் மரவா
மரபாத
ஏழலோ புகழ் காவேரியார் விளை சோழ மண்டல வீடே மனோகர ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூ
வயலூராம்
ஆதரம் பயிலாரூர தோழமை தேதல் கொண்டவரோடே முன்னாளில் ஆடல் எம்பதி நீதேவி மாதை லைலே
லைலேரி
ஆதி அந்த புலாவாசு பாடிய தேர கொங்குவை காவுன நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
பெருமாளே ஆதி அந்த உலாவாசு பாடிய தேரர் கொங்குவை நாகூர் நாடதி ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
ஆதி அந்த ஆடல் என்பதி பெரும் ஆவினன் குடிமுருகனுக்கு அரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரோகரா. கருவினுருவாகி வந்து வயதளவில் வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மகனாலே கரிய குழன் மாத தங்களன் அடித்து மடி மார்புதைந்து கவலைகள் பெரிதாகி நொந்து மிக வாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமனின்று அணுசமய நீதி ஒன்று அறியாமை வசனமிடுவார் கடங்கள் மலைகடலை வாசனின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ உரகபடமேல் வளர்ந்த பெரி பெருமாளரங்க உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபய குல தீப வந்த விருதுகவி ராஜசிங்க உரை புகழி ஊரில் என்று வருவேனே.
புகழை ஊரில் என்று வருவோனே.
பறவை மனை மீது நம்பி இருபொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா.
சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரே
பகைய சுரசேனை கொன்று அமர சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமாளே.
அமர சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமானே. பகைய சுரசேனை கொன்று அமர சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமானே.
பகைய சுரசேனை கொன்று அமர சிறை மீளவென்ற பழனிமலை மீது நின்ற பெருமாளே.
பழனிமலை முருகனுக்கு அரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரோகரா.
திருஆவினன்குடி முருகனுக்கு அரோகரம். தன தன தானா தன தான தன தன தானா தன தன தான தன தன தானா தன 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 தானம். போதகந்துரு கோவே நமோ நம நீதி தங்கிய தேவா நமோ நம பூதளம் தனையாழ்வாய் நமோ நம பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம வேட தங்கொடி மாலா நமோ நம போதவன் புகசாமி நமோ நம அரிதானம் வேத மந்திர ரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம வீரகண்டை தாளா நமோ நம அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம வான பைந்தொடி வாழ்வே நமோ நம வீறு கொண்ட விசாகா நமோ நம அருதாராய் பாதகம் சரி சூராதி மாலவே கூர்மை கொண்ட இலாலே போராடிய பார அண்டங்கள் வானோடு சேதர அருள் போனே. பாதி சந்திரனே சூடுவேணியர் சூழ சங்கர நாகீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கைலாயர் ஆதி சங்கர நார்மாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி ஆதி சங்கர நார்பாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமளம் பல சூர்கோயில் மீறிய ஆவி நன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே ஆவல் கொண்டு விராலே விராடவே கோமளம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி முருகனுக்கு அரோகரம்.
விநாயகமலை முருகனுக்கு அரோகரா. சரவண சாதா நமோ நம, கருணைய தீரா நமோ நம, சததல பாதா நமோ நம, அபிராம கருவை தீரா நமோ நம, நிருமமல் வீரா நமோ நம, சததல ஊரா நமோ நம, சகதீசா பரமஸ்வரூபா நமோ நம, சுரபதி பூவா நமோ நம, பரிமள நீப நமோ நம, உமை காளி பகவதி காலா நமோ நம, இகபரமூலா நமோ நம, பௌரவு சீலா நமோ நம, அருள்தாரா விரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூணேரவாவை எவர்களும் ஈடேறவே கடல் முறையோதன் மிடபடமாமேரு பூதர பிடிபட வேதானிசர ரிகல்கடமாவேகனிடாயில் விடுவோனே.
அபிராம ஜெகதீசாம் பரம் நம அருள்தாராய் முறையோன் விகல்கடமாக விடுவோனே மரகதவாதாரவாயனோ விரகிய வாரவேதம்
மரகதவாகரவாயனோ விரகிய வாகர வேடனோ வசுவெனுமாகர விசனோ மடிபேனம் மயிலுற வாழ்வே விநாயக மலையுற வேளா மகீதர வனசரராதாரமாகிய பெருமாளே மயிலுற வாழ்வே விநாயக மலையுற வேளா மகீதர வனசரராதாரமாகிய பெருமாளே.
மணிபெண்ண வாழ்வே விநாயகர் பெருமாளே மயிலுரை வாழ்வே விநாயகர் மலையுரை வேளா மகேந்திர வனசரராதாரமாகிய பெருமாளே விநாயக மலை முருகனுக்கு அரோகரம்.
அரோகரா.
அடுத்து.